விழுப்புரம் கிராம மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையை ஏற்று அறுபத்தி ஐந்து லட்சம் மதிப்பீட்டில் பல்வேறு இடங்களில் புதிதாக கட்டப்பட்ட நியாய விலைக் கடை மற்றும் கிராம நிர்வாக அலுவலகத்தை விழுப்புரம் சட்டமன்ற உறுப்பினர் லக்ஷ்மணன் திறந்து வைத்தார். விழுப்புரம் மத்திய மாவட்ட கழக பொறுப்பாளரும் விழுப்புரம் சட்டமன்ற உறுப்பினருமான டாக்டர் லக்ஷ்மணன் அவர்கள் விழுப்புரம் சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியில் கோலியனூர் ஊராட்சி ஒன்றியம் மரகதபுரம் ஊராட்சி ஆதிதிராவிடர் பகுதியில் கட்டப்பட்ட நியாய விலைக் கடை கட்டிடத்தை திறந்து வைத்து ரேஷன் பொருட்களை வழங்கினார். உடன் மாவட்ட பொறுப்புக்குழு உறுப்பினர் வழக்கறிஞர் ரா. கண்ணப்பன், கோலியனூர் மத்திய ஒன்றிய பொறுப்பாளர் கே என் பி ராஜா, கோலியனூர் ஒன்றிய குழு பெருந்தலைவர் இ. சச்சிதானந்தம், மாவட்ட விவசாய அணி துணை அமைப்பாளர் ரா. கேசவன், மாவட்ட கவுன்சிலர் சிவக்குமார் ஹரிராமன், ஒன்றிய குழு துணைத் தலைவர் உதயகுமார், மாவட்ட பிரதிநிதி கிருஷ்ணமூர்த்தி, ஒன்றிய பொறுப்புக்குழு உறுப்பினர்கள் ஜெய பன்னீர்செல்வம், பூங்குன்றம் காமராஜ், ராமகிருஷ்ணன், ஊராட்சி தலைவர்கள் தேவி ரமேஷ், தனசேகர், மோகனாதேவி பாலமுருகன், ஒன்றிய பொறியாளர் அணி அமைப்பாளர் அசோக்குமார், ஒன்றிய அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி துணை அமைப்பாளர் சுரேஷ், நகர்மன்ற உறுப்பினர்கள் சாந்தாராஜ், எம் டி தங்கம், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர்கள் முத்துசாமி, எம் சி ராம், கிளை செயலாளர்கள் ஏழுமலை, சாரதி, பாலாஜி, ஹரிகிருஷ்ணன், ரங்கேஷ், சம்பத், சரவணன், புருஷோத்தமன், சக்திதாசன், சின்ராஜ், மாவட்ட தகவல் தொழில்நுட்ப அணி துணை அமைப்பாளர் மக்களன்பன் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.